நடிகர் திலகம் சிவாஜி கடந்த அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தமிழ் மக்கள் இதயத்தில் இடம் பிடித்து நாவில் உச்சரிக்கப்பட்ட பெயர். மறைந்து சில ஆண்டுகள் ஆகியும் மறக்கப்படாத பெயர். இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் தமிழ் பேசும் மக்களால் பேசப்படும் ஒரு பெயர். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி அவருடைய அடுத்த தலைமுறை நடிகர்களான விஜய், அஜித், விக்ரம், விஜயகாந்த் மற்றும் பலர் சொன்ன விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலில் நடிகர் விஜய் நடிகர் திலகத்தை பற்றி சொன்ன விஷயம். ஒன்ஸ் மோர் தான் நான் சிவாஜி என்கிற கலை மேதையுடன் நடித்த படம். எத்தனையோ இளம் நடிகர்கள் அவருடன் ஒரு காட்சியாவது நடிக்க மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த வேளையில் என் தந்தையால் எனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு என் திரையுலக வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. 3 மாதங்களில் அந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்தது. அந்த 3 மாதங்களும் ஒரு நடிப்பு கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த உணர்வுதான் எனக்கு இருந்ததே தவிர அவரோடு நடித்தோம் என்ற உணர்வு ஏற்பட்டதில்லை. மற்றொரு விஷயம் நான் அவரிடம் திகைத்து போனது ஒழுக்கம். அந்த வயதிலும் காலை 7 மணிக்கெல்லாம் மேக்கப் போட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து நின்று விடுவார். 7 மணிக்கு செட்டுக்கு உள்ளே வருபவர் டைரக்டர் பிரேக் என்று சொல்கிற வரைக்கும் செட்டை விட்டு வெளியே போக மாட்டார். ஒரு காட்சியை இயக்குனர் விளக்கும் போது அந்த இயக்குனரை நடிக்கச் சொல்லி அதை உன்னிப்பாக கவனிப்பார். அந்த காட்சியை அவர் நடித்துவிட்டு இயக்குனரிடம் ஓகேவா அல்லது ஒன்ஸ் மோர் வேண்டுமா என்றும் கேட்பார். இதையெல்லாம் பார்த்து நான் திகைத்து போயிருக்கிறேன். எனக்கு பிடித்த நடிப்புலக மாமேதை அவர்தான். நடிகர் விஜய் தெரிவித்த இந்த தகவலானது டி சினிமா இதழில் வெளிவந்தது. வெளிவந்த தேதி 16 ஏப்ரல் 2003. அடுத்ததாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி நடிகர் அஜித் சொன்ன விஷயம். நடிகர் திலகம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு மாமேதை. அவரை பற்றி பேச எனக்கு வயசு பத்தாது. அவர் சாதனையின் சகாப்தம். அவர் அந்த நிலையை மிகவும் கஷ்டப்பட்டு பிடித்திருக்கிறார் என்று படித்து இருக்கிறேன். முதல் படமான பராசக்தியில் கூட பாதியில் அவரை நீக்க இருந்து அந்த சோதனைக்கு பிறகே அவர் சாதனை படைத்திருக்கிறார் என்றும் அறிந்தேன். கஷ்டப்பட்டு உழைப்பவர்கள் சாதனை புரியலாம் என்பதற்கு அவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என் மனைவி சாலினியும் குழந்தை நட்சத்திரமாக அவருடன் நடித்து இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் அஜித் தெரிவித்த இந்த தகவலானது தினத்தந்தி இதழில் வெளிவந்தது. வெளிவந்த தேதி 23/7/2001. அடுத்ததாக நடிகர் பிரசாந்த் நடிகர் திலகத்தை பற்றி சொன்னது. நடிப்பின் ஆணிவேர். சமீபத்திய ஒன்ஸ் மோர் படத்தில்தான் சிவாஜி அவர்களின் நடனத்தில் எத்தனை நடினம்! விஞ்ஞான முன்னேற்றம் இல்லாத சூழலில் கூட திருவருட்செல்வர் படத்தில் அப்பரடிகளாக வாழ்ந்து காட்டினாரே. அந்த புனிதமான பார்வை, ஏகாந்தமான பாவம், உயிரை வருடும் புன்முறுவல், தலையை சொரியும் நாசுக்கு, ஓடுகின்ற நடை, இதனை மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும் உன்னத நடிப்பு. அவர்தான் நடிப்பு, நடிப்பேதான் அவர். அவரது நடிப்பில் 10% நடித்துவிட்டால் போதும், இன்று நல்ல நடிகன் என்ற பெயர் கிடைத்துவிடும். எங்க மாமா, பாசமலர் போன்ற படங்களில் அவர் பியானோ வாசிக்கும் லாகவமும், மிருதங்க சக்கரவர்த்தி, திருவிளையாடல் படங்களில் மிருதங்கம் வாசிக்கும் நேர்த்தியும் இங்கு வேறு யாருக்கு வரும்? தங்க கிரீடத்துக்கு வெள்ளி முலாம் பூசுவது போல்தான் அவரது நடிப்புக்கு விருதுகள். அந்த நடிப்பு ஆலமரத்தின் விழுதுகள் தான் இன்றைய பிரபலங்கள். அவரது நடிப்பின் ஆணிவேர் தொழில் பக்தி அன்றி வேறொன்றும் இல்லை. நடிகர் பிரசாந்த் சொன்ன விஷயமானது சினிமா எக்ஸ்பிரஸ் இதழில் வெளிவந்தது. வெளிவந்த தேதி 1/11/1997. அடுத்ததாக நடிகர் விக்ரம் நடிகர் திலகத்தை பற்றி சொன்னது. எங்கள் கடவுள் நடிகர் திலகம் எங்களுக்கு கடவுள் போன்றவர். அவர் தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் முழு சொந்தம். நடிப்பில் அவரை வெல்ல அவரால் மட்டுமே முடியும். நடிகர் விக்ரம் சொன்ன செய்தியானது குங்குமம் இதழில் வெளிவந்தது. வெளிவந்த தேதி 3/8/2001. அடுத்ததாக நடிகர் நெப்போலியன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கலையுலகின் பிதாமகன், இந்திய சினிமாவின் சக்கரவர்த்தி. நவராத்திரி, வீரபாண்டிய கட்டபொம்மன், தெய்வமகன் போன்ற பல படங்களில் நடிப்பில் தனி தன்மையோடும் எங்களைப் போன்ற அனைத்து நடிகர்களுக்கும் சிறந்த வழிகாட்டியாகவும் திகழ்ந்த அந்த கலைத்தாயின் தலைமகனை என்றும் வணங்குகிறேன். நடிகர் நெப்போலியன் தெரிவித்த இந்த தகவலானது கதிரவன் இதழில் வெளிவந்தது. தேதி 23/7/2001. நடிகர் வினு சக்கரவர்த்தி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி சொன்னது. நடிப்புலக ராஜரிஷி. எங்களுக்கெல்லாம் நடிப்புலக ராஜரிஷி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். பாட்டி, தாத்தா, நான், என் பிள்ளைகள், பேரன், பேத்திகள் என்று எல்லா தலைமுறையினரும் அவரது நடிப்பை பார்த்து ரசித்து மகிழ்கிறோம். தமிழில் புரியாத வார்த்தைகளை அகராதியை பார்த்து தெரிந்து கொள்வோம். அதுபோல இனிமேல் யாராவது டாக்டர், வக்கீல், நீதிபதி, ஆசிரியர், காவிய தலைவன், வஉசி, கட்டபொம்மன், இன்னும் பல பல இப்படியாக எந்த ஒரு பாத்திரத்தையும் ஒரு நடிகர் ஏற்று நடிக்க வேண்டுமென்றால் அவர் சிவாஜி என்னும் அகராதியை புரட்டி பார்த்து விட்டுத்தான் அரிதாரம் பூச வேண்டும். நடிகர் வினு சக்கரவர்த்தி தெரிவித்த இந்த தகவலானது மருதாணி இதழில் வெளிவந்தது. வெளிவந்த தேதி 10/10/1986. அடுத்ததாக நடிகர் விஜயகாந்த். நான் படிக்கும் காலத்தில் சிவாஜி சார் படங்களை விரும்பி பார்ப்பேன். குடும்பத்துடன் பார்க்கும் படமாகத்தான் அவருடைய படங்கள் இருந்தன. அவருடைய படங்களை பார்ப்பதற்காக நான் பல முறை அடிபட்டிருக்கிறேன். அவருடைய நடை அழகுக்காகவும் வசன உச்சரிப்புக்காகவும் பல முறை அவர் படங்களை பார்ப்பேன். இவ்வளவு வயசாகிவிட்டது, எப்படி இருப்பாரோ என்று நான் எண்ணியதுண்டு. அவரை நேரில் பார்த்த பிறகுதான் அவரிடம் இன்னும் பராசக்தி தோரணை இருப்பதை அறிய முடிந்தது. அவர் இளைஞர்களுக்கு நன்றாக ஊக்கம் கொடுக்கிறார். புது நடிகர்களிடம் நன்றாக பழகுகிறார்.
நடிகர் விஜயகாந்த் தெரிவித்த இந்த தகவலானது ராணி வார இதழில் வெளிவந்தது. வெளிவந்த ஆண்டு 1986. அடுத்ததாக நடிகர் கார்த்திக் நடிகர் திலகத்தை பற்றி சொன்னது. ராஜ மரியாதையில் அவருடன் முதன் முதலாக நடிக்க நின்றபோது உடல் ஆடிவிட்டது. எப்படி நடிக்கப் போகிறோம் என்ற பயம் ஏற்பட்டது. முதல் சீனில் நான் பயந்து கொண்டே நடித்ததால் காட்சி சரியாக வரவில்லை. இதை புரிந்து கொண்ட அவர் பயப்படாமல் பேசி நடி என்று தைரியம் கொடுத்தார். அவர் கொடுத்த தைரியத்தில் தான் அன்று சிறப்பாக நடிக்க முடிந்தது. எந்த நடிகராக இருந்தாலும் சரி, சிவாஜி சாருடன் ஒரு தடவையாவது இணைந்து நடித்து விட வேண்டும். அப்போதுதான் அந்த நடிகரின் வாழ்க்கை நிறைவு பெறும். நடிகர் கார்த்திக் தெரிவித்த இந்த தகவலானது ராணி வார இதழில் வெளிவந்தது. வெளிவந்த ஆண்டு 1986. அடுத்ததாக நடிகர் அர்ஜுன் நடிகர் திலகத்தை பற்றி சொன்னது. நாங்கள் மாணவர்கள், சிவாஜி சார் ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் பயின்ற மாணவர்கள் தான் நாங்கள் என்று நடிகர் அர்ஜுன் தெரிவித்த இந்த தகவலானது தினத்தந்தி 23/7/2001 தேதி அன்று வெளிவந்தது. அடுத்ததாக நடிகர் சரத்குமார். அகில உலகிலும் நடிகர் திலகம் சிவாஜியைப் போல சரித்திரம் படைத்தவர் யாரும் இல்லை. அவர் ஒரு சகாப்தம். அவருடன் நெருங்கி பழகும் அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனால் அவருடன் இணைந்து நடிக்கும் பாக்கியம் கிட்டவில்லை. அவருடைய மறைவின் போது அவரது உடலை தோள் கொடுத்து தூக்கும் உரிமையை பிரபு எனக்கு அளித்தார். எனது வாழ்நாளில் அது ஒன்று எனக்கு போதும். மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் அவர் மீண்டும் நடிகர் திலகமாகவே பிறக்க வேண்டும். நானும் மீண்டும் நடிகனாகவே பிறக்க வேண்டும். அவருடன் இணைந்து நடிக்க வேண்டும் என்கின்ற எனது நிறைவேறாத ஆசை அடுத்த பிறவியிலாவது நிறைவேற வேண்டும். நடிகர் சரத்குமார் தெரிவித்த இந்த தகவலானது 4/3/2002 அன்று இலங்கை கொழும்பு நகரில் நடைபெற்ற நினைவாங்கி நிகழ்ச்சியில் கூறியவை ஆகும்.